Welcome to Namachivaya real estate channel. நீ நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான தண்ணீர் வசதி உள்ள ஒரு 2 ஏக்கர் 40 சென்ட் தோட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துருக்கிற இடம் எல்லாமே விற்பனைக்கு உள்ள லேண்டு தாங்க. நெல் நட்டுருக்காங்க எங்கெல்லாம். இப்போது பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். ஒரு நல்ல ஒரு லேண்டுங்க. நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமரெல்லாம் பாருங்கள். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண்ணை வீட்டோடனே அமைஞ்சிருக்கு. வீடெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இந்த தோட்டத்தில் உள்ள நம்ம EB line தாங்க இது. சேஞ்சர் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம், அது வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த வயலில் வந்து நெல் வந்து அறுவடை முடிச்சுட்டாங்க. அதில் ஒரு போர் ஒன்று இருக்குங்க. இந்த காட்டிலே ஒரு போர் இருக்குது. ஒரு போரு, தனி கிணறு, ஃப்ரீ EB service, 7.5 HP சர்வீஸோடனே அமைஞ்சிருக்கு. சாரி, 7.5 5 HP சர்வீஸோடய அமைஞ்சிருக்குங்க. இடம் பாருங்கள், அருமையாக இருக்கும் பாருங்கள். வீடியோ வந்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லாமே இப்போ ஃபுல்லாக வீடியோ பூரா காட்டியிருப்பேன். அதேமாதிரி வயலுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டேப் லைன் போட்டிருக்காங்க, பைப் லைனு பாருங்கள். இந்த தீவனத்தட்டு கொஞ்சம் இருக்குது. கீழெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வாழை அம்சம் அதில் பூரா பாக்கு எல்லாமே 2 வருஷம் மதிப்புள்ள பாக்கு மரங்கள் இருக்குது தோட்டத்தில் எல்லாமே. வாழையெல்லாம் பாருங்கள், அருமையான வாழை எல்லாமே வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க பாக்குன்னு வச்சு. இடம் நல்லா இருக்குங்க. பாருங்க, இடமெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். நேரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்டெல்லாம் பிடிக்கும். அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் பேளூர் விட்டு நம்ம கருமந்துறை செல்லுவில் இடப்பட்டி அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்டுக்கு மிக மிக அருகாமையில் இருக்குங்க. தோட்டத்துலேருந்து பார்த்தாவே நம்ம மெயின் ரோட்டில் போகிற வண்டி வாகனம் தெரியும். அந்த மாதிரி ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான லேண்டு. பாருங்கள், இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு பாருங்கள். தண்ணியெல்லாம் பாருங்கள், நல்லா மினரல் வாட்டர் மாதிரி நல்லா கரகரன்னு இருக்குங்க. அதேமாதிரி ஒரு போர் ஒன்றுங்க. அதேமாதிரி இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிழக்கு சைடில் பார்த்திங்கன்னா நம்ம மழை காலங்களில் வந்து தண்ணி ஓடக்கூடிய இடம் இருக்குங்க. முன்னாடி நீர் ஓட ஒன்று இருக்குங்க கிழக்கு சைடில். அருமையான லேண்டுங்க. நல்லா வாஸ்துக்காகவே இருக்கும். வெவ்வேறு முறையில் வீடு போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா கிணறு வந்து சென்டர்லேயே கிணறு இருக்குங்க. அதனால் வந்து நமக்கு வாஸ்துக்கில் எந்த பிரச்சனையும் கிடையாது. கிணறை பற்றி எந்த ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா சென்டரில் வர்றதுனால வந்து நம்ம எதுவுமே இதை நம்ம வாஸ்து இல்லைன்னா யாரும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. வெய்ய காலத்தில் வந்துங்க நம்ம ட்ரிப் லைன் போடுவாங்க. இப்போல்லாம் மழை காலம் தான். இப்போல்லாம் தண்ணிக்கு வந்து ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம மற்றபடிக்கு ஒரு தேவையுமே இல்லை. இப்போல்லாம் தோட்டத்தில் வர EB line தாங்க இது. அதேமாதிரி இது ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 70 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக நேரில் உட்காந்து பேசும்போது ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. இடம் பாருங்கள், நல்ல ஒரு லேண்டு. ஏன்னா மெயின் ரோட்டுக்கு மிக மிக அருகாமையில் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் சாலையிலேருந்து, பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 250 அடி தாங்க உள்ளார. அது பார்த்து நல்லா 20 அடி அகலமான ரோடு. இந்த காட்டுக்கு வரதுக்கு 20 அடி அகலம் உள்ள ரோடு தான். தோட்டம் பாருங்க, அருமையாக எல்லாமே பார்த்துமா உங்களுக்கு எல்லாம் செவ்வாழை, தேனு வாழை, பூவாழை, மொந்த வாழை, இந்த மாதிரி எல்லாமே வாழை அமைச்சிருக்காங்க. அந்த வாழைக்கு இடையில தான் வந்து எல்லாம் பாக்கு மரம் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் என்ன பார்த்தோம்னா இன்னும் ஒரு 4-5 மாதத்தில் இந்த வாழையெல்லாம் அறுவடை முடிச்சிடும். அது மேலே பாக்கு மட்டும் தான் இருக்கும். நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. பாக்கு தோப்புக்கெல்லாம் அருமையான லேண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1000 பாக்கு மரம் வச்சுருக்காங்க அந்த லேண்டில்.
பாருங்கள், இந்த மாதிரி பாக்கன்றுகள் பார்த்தீங்கன்னா 1000 மரங்கள் இருக்குது. அதே மாதிரி தென்னை மரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்பில் உள்ள தென்னை மரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 13 தென்னை மரங்கள் இருக்குங்க. பெரிய தென்னை மரம் ஒரு 13 to 15 தென்னை மரங்கள் இருக்குங்க. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4 வருஷம் 3 வருஷம் இந்த மாதிரி ஒரு 2 வருஷம் மதிப்புள்ள தென்னை மரம் அது வந்து ஒரு 25 விட்டு ஒரு 30 மரங்கள் இருக்குங்க. எல்லாமே எனக்கு பார்த்துக்கிறது எல்லாமே விற்பனை லேண்டு தாங்க. இடம் பாருங்கள், தெளிவான லேண்டு பாருங்கள். இதுவும் அந்த வீடு பக்கத்துலேயே கொஞ்சம் அறுவடை போட்டு முடிச்சா அது பின்னாடி உள்ளது வேறு லேண்டுங்க. இந்த காலி மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் இந்த வீடு எல்லாமே விற்பனை லேண்டுங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி உள்ளது அது வேறு உள்ளதுங்க. இது இடம் நல்லாயிருக்கும், அருமையான சைட்டு உங்களுக்கு. அதே பாருங்க, இதுதான் சொன்னேன் இல்லைங்களா, மெயின் ரோடு இதுதாங்க. இந்த பில்டிங் இருக்குங்களா, பில்டிங்க்கு முன்னாடி தான் மெயின் ரோடு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ரொம்ப ஷார்ட்டாகவே இருக்கும். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. அருமையான லேண்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இடமெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு நல்லா மாடு கன்றுக்கெல்லாம் மாடு கட்டுற மாதிரி செட்டுங்க இருக்குங்க. இடம் நல்ல ஒரு லேண்டு, பாத்ரூம் வசதி, வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டை வீடு தாங்க. பாருங்கள், ஒரு தண்ணி தொட்டி இருக்குது, அதை ஒட்டின மாதிரியே வந்து உங்களுக்கு பாத்ரூம் இருக்குது. பாருங்கள், மாடு கன்று கட்டுறதுக்கு நல்ல பெரிய களம் மாதிரி இருக்குது. தடம் சொன்ன இல்லைங்களா, பாருங்கள் இந்த தடம் 20 அடி ரோடு, அகலமான 20 அடி ரோடு. கரெக்டாக வந்து தார்சாலையிலேருந்து ஒரு 250 அடி தாங்க உள்ளார. இன்றைக்கி மெயின் ரோட்லலாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 to 2.5 கோடி ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் ரேட்டு போயிட்டு இருக்குங்க. மெயின் ரோட்டில் 2 கோடி ரூபாய்க்கு கீழே இடமே கிடையாது. 2 கோடி ரூபாய்க்கு மேலே தான் போயிட்டுருக்குங்க. இது ரொம்ப நமக்கு ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ரேட்டு வந்து 70 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காரும்போது கண்டிப்பாக ரேட்டு குறையும். பாருங்கள், இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு பாருங்கள். நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.